Hi all, welcome back to my channel. இன்றைக்கி கத்தரிக்காயை வச்சு ஒரு புளிக்கறி தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து நம்ம ரசம் சாதம், தயிர் சாதம் இல்லை சாம்பார்லாம் ஊற்றி சாப்பிடும்போது இதை சைடிஷாக வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவு கத்தரிக்காய் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த சைஸில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதை விட சின்னதாகவும் கட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா எடுத்து சாப்பிட்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும். கட் பண்ணி தண்ணியில் போட்டாச்சு. இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு எண்ணெய் வந்து ஒரு 2 சின்ன குழிக்கரண்டி அளவு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் போட்டுருங்க. வெந்தயம் போட்டு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்த பருப்பு போட்டுருங்க. இதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது போட்டு நான் தாளிச்சிட்டேன். இப்போ நம்ம தண்ணியில் போட்டிருக்க கத்திரிக்காயை வந்து தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து இதோடு போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து வதக்குங்க. ரொம்ப நேரம் வதக்குனிங்கன்னா கத்திரிக்காய் வந்து கருப்பு கலராக மாறிடும். அதனால் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து வதக்குனா போதும். இப்போ வந்து நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2.5 ஸ்பூன் வந்து மல்லித்தூளும், இது வந்து வீட்டிலையே அரைச்சது, தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கிறது. இதோட கல் உப்பு போட்டுட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு வேகிற அளவுக்கு வைங்க. இது வந்து தண்ணியாக வைக்காமல் கொஞ்சம் கிரேவியாக வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை வந்து கலந்து விட்டுட்டு நீங்கள் கொதிக்க விட்டுருங்க. இது கொஞ்சம் நேரம் வந்து கொதித்ததுக்கு அப்புறமே வந்து வெந்துடும் சீக்கிரம். கத்திரிக்காய் வந்து ரொம்ப லேட் ஆகாது வேகிறதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். நீங்கள் வந்து ரைஸோடு வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். இப்போ நான் வந்து தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி எனக்கு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.